அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டவுனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா Surampattivalasu 4 ரோடு அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் சூரம்பட்டி வலசில் பெரிய மாரியம்மன் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இங்கே வந்து நீரோட்டம் பார்த்தது என்ன சொன்ன எது சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் இன்னும் மேல் மட்டம் அதிகமாக கிடைக்கல. ஓரளவுக்கு வறட்சியான பகுதி தான், ட்ரையான பகுதி தான் இந்த ஏரியாவும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டே ரெண்டு லைன் கிடச்சி, ரெண்டே ரெண்டு நீர் ஊற்று கிடச்சிச்சு. அந்த ரெண்டு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ அடி ஓட்டமாக இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அடிக்கணக்கு செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 320 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 460 அந்த ரேஞ்சு கிடைக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 டு ஒரு 600 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 டு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ட்ரில் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மாதம்னா 2 மாதம் மட்டும் ஆயிரும். அப்படியே வீடு கால் போட்டோம்னா கால் போட்டு போர் போட்டு அப்படியே வீடு வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி தான் பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸில் வந்து செலவு நமக்கு அதிகமாக தான் இருக்கும் அந்த இடத்த நம்ம போர் போடும்போது. அது எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த வந்து பெரிய வண்டியை வச்சு ட்ரில் பண்ணி 6 இன்ச்சு போர் நம்ம அமைக்க முடியாது. சின்ன வண்டி அதாவது பெட்டு கட்டி அப்படி இல்லைன்னா ரோபோ வண்டி வச்சு தான் இந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ணி போர் போட முடியும். அப்படிங்கும்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக தான் இருக்கும். நம்ம பெரிய வண்டி வந்து இந்த இடத்த போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட வசதி கிடையாது. பக்கத்தில் எல்லாமே வீடு வேலையாயிருச்சு, தட வசதியும் கொஞ்சம் இக்கட்டாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு கட்டி ஓட்டணும், அப்படி இல்லைன்னா ரோபோ வச்சு தான் ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். அது எப்படி ஒரு 2 மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இதே தவிர உங்களுக்கு வந்து வீட்டு மனையில் இல்லைன்னா வந்து தோட்டத்தில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, நீரோட்டம் பார்க்குற சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் கண்டிப்பாக கிடச்சி அப்படின்னா அதை வந்து நம்ம வீடியோ மூலியம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். அது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.